இன்றைய மன்னா நம்மை அழைக்குது, கடவுளின் வார்த்தை தியானிக்க வைக்குது. தந்தை தாஸ் குரலில் வார்த்தையின் விளக்கம் உள்ளத்தை ஆராய்ச்சி செய்யுது. வார்த்தையை வாழ்வாக்க தூணது இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா, இன்றைய மன்னா தன்னா நம் வாழ்வின் மன்னா.
இயேசுவில் பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்களை சிறப்பாக இந்த புதிய நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக உங்கள் ஒவ்வொருவரையுமே சந்தித்து இறை செய்தியை பகிர்ந்து கொள்வதிலும் உங்களுக்காக ஜெபிப்பதிலும் இறைவன் எனக்கு கொடுக்கிற வாய்ப்புக்காக நன்றி கூறுகிறேன். அன்பானவர்கள், இன்று செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் பதுவை அந்தோனியாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். எனவே பிரியமானவர்களே, நான் இந்த புனித அந்தோனியார் திருத்தலத்திலே அமலாசிரமத்திலே உதவி அதிபராக இருந்து அனைத்து மக்களுக்காக ஜெபிக்கிறேன். மக்களுடைய நம்பிக்கையை பார்க்கிறேன். எப்படி இந்த கோடி அற்புத பல்வேறு அதிசயங்கள் அற்புதங்களை மக்களுடைய வாழ்க்கையில் காண செய்கிறார் என்று மக்கள் மூலமாக கேட்டு அவர்களுக்காக ஜெபித்து நான் கண்கூடாக பார்க்கிறேன். எனவே இந்த புனித தன்னுடைய கரங்களிலே இயேசுவை தவள வைத்து அவரிடத்திலே கேட்கிற பரிந்துரைக்கிற எல்லா தேவைகளுமே பூர்த்தியாகிறது. மக்களை இயேசுவோடு அவர் அழைத்து செல்லுகிறார் என்பது ஒரு பெரிய சான்றாகவே இருக்கிறது. எனவே இந்த செவ்வாய்க்கிழமை வேளையிலே கோடி அற்புதரை நாடுவோம். அவருடைய சிற்றாலயங்களுக்கு அவருடைய திருவுருவத்தை பார்த்து ஜெபிப்போம். நிச்சயமாக நாம் கேட்பதெல்லாம் அவர் இயேசுவினிடத்திலே பரிந்து பேசி நம்மையும் இயேசுவிடம் விரைவாக அழைத்து செல்லுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்த புனிதரை நாடுவோம், புனிதருடைய பக்தி முயற்சியை கடைபிடிப்போம். அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய தாயம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு கொடுக்கிற உன்னதமான இன்றைய மன்னா லூகாஸ் நற்செய்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய பகுதிகள். அன்புக்குரியவர்கள், இந்த பகுதி எதை பற்றி பேசுகிறது என்றால், இயேசு தன்னுடைய அதிகாரத்தை அதிகார துணிவோடு கடவுள் தந்தை கொடுத்த அந்த அதிகாரத்தை மக்கள் மத்தியிலே பேசுவதை மக்கள் வியந்து பார்க்கிறார்கள். அவர் நற்செய்தியை அழகாக போதிக்கிறார். அந்த இடத்துல சாத்தான் ஒரு மனுஷன் ஒரு இளம் பிள்ளை கிட்ட இருக்கிறது. அப்ப இயேசுவை பார்த்து அந்த சாத்தான் கேட்குது, ஏன் நீங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது பேசாதேன்னு சொல்லிட்டு அந்த சாத்தானை விரட்டி அடித்து அந்த இளைஞனை மயங்கி கீழே கீழே விழுகிறான். எனவே பார்த்திருந்த மக்கள் அனைவரும் வியந்து போகிறார்கள். பாருங்க, எவ்வளவு அதிகார துணிவோடு இந்த சாத்தானை விரட்டி அடிக்கிறார் என்று வியப்பில் அவர்கள் பேசிக்கொண்டதாக இந்த நற்செய்தி கூறப்படுகிறது. இந்த நற்செய்தியினுடைய மைய கருத்தாக அமைந்திருப்பது இயேசுவினுடைய அதிகாரம் வார்த்தையிலும் செயலிலும் உண்டு என்று நிரூபிக்கப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசுவினுடைய அதிகாரம் பார்த்தீங்கன்னா வார்த்தையால் மட்டுமல்ல, அவருடைய செயலிலும் இருக்கிறது. என்ன செயல்? அங்க பாக்குறாங்க, அவர் ஒரு செய்யற செயல், அந்த சாத்தானை விரட்டி அடிக்கிறார், அதில் கூட அதிகாரம் உண்டு. அவர் பேசுறாரு, பேசாதே அப்படின்னு சாத்தானை பார்த்து சொல்றாரு, அந்த வார்த்தையிலும் அதிகாரம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களிலே வார்த்தையில மட்டும்தாங்க அதிகாரம் உண்டு. இதை பண்ணு, நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்டதுன்னு, உன்னை என்ன பண்ணுவோம் தெரியுமா, அந்த வார்த்தை தான். கடவுளை பத்தி நம்புங்க, கடவுளை பத்தி பயமுறுத்தி பேசுறது, இது வார்த்தை மட்டும்தான். நம்முடைய செயல் அது இருக்காது. ஆனா இயேசுவுக்கு செயலிலும் உண்டு வார்த்தையிலும் உண்டு என்று இந்த நற்செய்தியினுடைய மைய கருத்தாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நற்செய்தி நான் படித்ததிலே மூன்று கருத்துக்களை கூட நான் உள்வாங்கி தியானித்தேன். அது முதல் கருத்தாக இயேசுவினுடைய அதிகாரம் வலிமை வாய்ந்தது. இயேசுவுக்கு அதிகாரம் உண்டுங்க. அவருடைய அதிகாரம்னா எந்த அளவுக்கு அதிகாரம்? கடவுள் தன்மையில் இருந்தாரு, மனித தன்மையில் இருந்தாரு. இருந்த போதிலும் அந்த கடவுளுடைய அதிகாரம் சில இடங்களிலே, தேவையான இடங்களிலே கொண்டு வருகிறார். இந்த சாத்தானை முறி முறி அடிக்கணும் அப்படின்னா அதிகாரம் தேவை. நீ யாரு, என்கிட்ட வந்து இது மாதிரி பேசுற, போ பேசாத அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை அவர் தவறாக பயன்படுத்தல. அந்த அதிகாரம் வச்சு நான் தான் யா கடவுள், உங்களை நினைச்சு அழிச்சிருவையா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் மிரட்டல, பயம்படுத்தல. அன்பா, எளிமையா, பாசமா இருக்கிறார் இல்லையா? அப்ப அந்த அதிகார துணிவோடு தான் இயேசு இருந்தார் என்று இந்த நற்செய்தியிலே சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நற்செய்தியினுடைய இரண்டாவது கருத்தாக தெய்வீக அதிகாரத்துடன் தீமைகளை வெற்றி கொள்ள செய்கிறார். தெய்வீக அதிகாரத்தை வச்சு தீமைகளை வெற்றி அடை செய்கிற ஒரு வல்லமை இயேசுவுக்கு இருக்கிறதாக இரண்டாவது கருத்து சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அவருக்கு தெய்வீக சக்தி இருந்தது. அதுதான் சாத்தானே கன்ஃபர்ஸ் பண்றான் பத்தியா, ஐயோ இயேசுவே நீயா இங்க வந்த, நீ பெரிய கடவுளாச்சே, உன்கிட்ட பெரிய வல்லமை இருக்கு, நீ இருக்கிற இடத்துல என்னால இருக்க முடியாது, நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு சாத்தான் சொல்றானே. அப்ப தெய்வீக சக்தியினுடைய வல்லமை அவருக்கு இருந்தது. அதனால் தீமைகளை அவர் வென்று விடுகிறார், தீமைகளை எதிர்க்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இயேசுவால் எல்லா தீமைகளையும் முறியடிக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதியாக இயேசுவினுடைய அதிகாரத்தை அனைவரும் வியந்து பார்க்கிறார்கள்.
அந்த இயேசுவினுடைய அந்த அதிகார துணிவு, புதுமை செய்கிற ஒரு நிகழ்வு அனைவருக்குமாக தெரிகிறது. அப்ப இயேசு வெளிப்படையாகவே நான் இப்படிப்பட்டவன் என்று மக்களுக்கு சொல்லாமல் சொல்லிக்கொண்டே போகிறார். பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க, அவர் பேசி தெரிஞ்சுக்கிறாங்க. வேற எதுவும் அவர் போயிட்டு நான் எதையுமே செய்யாம அவர் இதை பத்தி நான் தான் இப்படி அப்படின்னு சொல்லல, செய்யறார், பேசுறார். அப்ப எல்லா மக்களுக்கும் தெரிகிறது, அவரை பத்தி பேச்சு ஊரெல்லாம் பரவுகிறது. ஆம் பிரியமானவர், இயேசு வல்லமை உடையவர், அதிகாரம் உடையவர். சாத்தானை கூட அவர் அதிகாரத்தோடு, இயற்கை கூட அதிகாரத்தோடு அவர் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பார் என்ற ஒரு கருத்தானது கொடுக்கப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, சிறப்பாக இந்த நாளிலே இந்த நற்செய்தி மீண்டுமாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது படித்து பாருங்கள். உங்களுக்கு பல சிந்தனைகள் வரலாம். அதை சிந்தித்து செயல்படுவம் கொடுக்க அதன்படி வாழ முயற்சி எடுப்போம். இப்பொழுது கண்களை மூடி இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. கோடி அற்புதரே பதுவை அந்தோணியாரே, உம்மை நாடி தேடி வருகிற மக்களுக்கு ஆதரவும் அரவணைப்பும் கொடுத்து பரிந்து பேசி எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறவரே, இந்த செவ்வாய்க்கிழமை உம்மை நாடி வருகிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இயேசுவின் இடத்திலே அவர்களை அழைத்து சென்று அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து நிம்மதியோடு மன அமைதியோடு வாழ, வாழ்க்கையில் தேவையானதை மட்டும் அவர்கள் பெற்றுக்கொண்டு மகிழ்ந்திருக்க அவர்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தெய்வமே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாம் பாதம் ஒப்புக் கொடுக்கிறேன். மன நிம்மதியை கொடும், அமைதியை கொடும், வாழ்வுக்கு தேவையான அனைத்து வாழ்வாதாரங்களையும் கொடுத்து மகிழ்விக்க செய்வீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் திருப்பலியிலும் கூட ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.